பாலியல் சீண்டல் இப்பொழுது எல்லோராலும் பேசப்படக்கூடிய ஒரு விஷயம்தான் பாலியல் சீண்டல். அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண்ணின் மீது, உடம்பு உறுப்பின் மீது அவர் அங்கே தொட்டு இங்கே தொட்டு என்று செய்தார் என்பதுதான் குற்றம். அதற்காக தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் போராட்டம் செய்து வருகிறார்கள். எதற்கு? பாலியல் சீற்றத்துக்காக. இதை சென்னை நீதிமன்றம் கண்டித்துள்ளது. இந்த பாலியல் சீண்டலை எதற்கு நீங்கள் பெரியப்படுத்துகிறீர்கள் என்றுதான். இப்பொழுது நாம் புராண கதைகளுக்கு போவோம். புராண கதைகளுக்கு போவோம். என்ன என்றால், மகாபாரதத்தில் கிருஷ்ணன் இளம் வயதில் பாலகிருஷ்ணன் இந்த கோபியர்களுடன் அவர்களுடைய மேலாடைகளை எடுத்து விளையாடியது. அதை எடுத்து விளையாடியது மட்டுமில்லாமல் அங்கே பாலியல் சீண்டலும் கண்டிப்பாக இருந்திருக்கும். அது ஒரு அவை அடக்கத்திற்காக அதை சொல்லியிருக்க மாட்டார்கள் வால்மீகி. ஆனால் நடந்தது பாலியல் சீண்டல் இந்த மகாபாரதத்தில். அதே மகாபாரதத்தில் பாஞ்சாலி, திரௌபதி, நம்ம இப்போ இருக்கக்கூடிய பிரசிடெண்ட்டை எடுத்துக்கொள்ளாதீர்கள், பெயர்தான் அவர்களது. அப்பொழுது துச்சாதனன் அந்த பாஞ்சாலியின் சேலைகளை உருவினான். எதற்காக? அதை உருவும் பொழுது அங்கே பாலியல் சீண்டல் நடந்திருக்கும். அதை நிச்சயமாக நம்மால் யூகிக்க முடியும். இதுவும் மகாபாரதத்தில் தான் இருக்கிறது பாலியல் சீண்டல். இதை பற்றி யாராவது பேசுகிறார்களா? யாராவது பேசுவது உண்டா?
இல்லை. காரணம், அவர்களுக்கு ஒரு அரசியல் செய்ய வேண்டும். அரசியல் செய்வதற்கு ஏதாவது ஒன்று வேண்டும். அதற்காகத்தான் அப்படி. மூன்றாவதாக ராமாயணத்தில் ஒரு விஷயத்தை எடுத்துக்கொள்ளலாம். அது என்னவென்றால், ராவணன் மகள் அவள் அந்த காட்டில் இருக்கும் பொழுது ராமனையும் லட்சுமணனையும் பார்த்து ராமன் அழகாக இருக்கிறான் என்று நெருங்கி போகிறார். சூர்ப்ப நகை, நகை என்றாலே சிரிப்புதான், சூர்ப்ப நகை. அவளை அங்கேயும் பாலியல் சீண்டல் நடந்துள்ளது. ஏனென்றால் அவளுடைய ஆடைகளை கிழித்து போட்டுவிட்டு அவளுடைய மார்பகங்களை அவன் அறுத்தான். இது வால்மீகி ராமாயணத்திலேயே இருக்கிறது. இப்படியெல்லாம் இந்த பாலியல் சீண்டம் நடந்துள்ளது என்பது உறுதியாகிறது. இதையெல்லாம் யாரும் பேச மாட்டார்கள். ஏனென்றால் ராமனும் கிருஷ்ணனும் கடவுள் கடவுள் என்று நண்பதால் அதை விட்டு விடுவார்கள். ஆனால் நான் விடமாட்டேன். நிச்சயமாக அதையெல்லாம் நான் விடவே மாட்டேன். அதனால்தான் இப்பொழுது நான் அதை பெரிதுபடுத்தி சொல்லுகிறேன். சரியா? எனவே இந்த பாலியல் சீண்டல் என்பது ஆதி காலத்தில் இருந்தே இருக்கிறது. அது தற்பொழுது நடந்தது, அது ஒரு வெளிச்சத்திற்கு வந்தது. பல நேரத்தில் அது வெளிச்சத்திற்கு வராமலே போயிருக்கும். எனவே நண்பர்களே, இந்த பாலியல் சீண்டல் என்பது ஆதிகாலம் தொட்டு இருக்கிறது. தற்பொழுது அதை அரசியலாக்கி வருகிறார்கள். அதுதான் கருத்து.